அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எனக்கு அதிகமாக பிடிக்கக்கூடிய தலைவர். ஏண்டா ஒரு சமூகத்தில் எங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறதோ அது ஜாதி பார்க்க மாட்டாப்புல. பொதுவான ஒரு தலைவராக தன்னை நிறுத்தி கொள்றதுக்காக எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எதற்காக அவர் வர வேண்டிய காரணம் என்றால், சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியை செருப்பாதற்காக அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு இந்த நிலைமையா இருக்கும்போது நம்ம இறங்கி போராடணுன்றக்காக ஒட்டுமொத்த லாயர் வழக்கறிஞர்களும் அங்கே வர்றாங்க. ஆனால் அப்பையெல்லாம் போராடாத இந்த வழக்கறிஞர்கள் இன்னைக்கு வழக்கறிஞர் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் ஜாதி மதம் கடந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு ஆர்ப்பாட்டம் செய்யாத நபர்கள் ராஜீவ்காந்தி வழக்கறிஞருக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ அது ஜாதி மட்டுமே குறிக்கோளாக எடுத்து பண்ணுகிறார்கள். அது போக பிஜேபி கட்சியோடைய பின்பலமும் இருக்கிறது. ஏன்னா அவர் ராஜீவ்காந்தி அதிமுகவில் பொறுப்பில் இருக்கிறாரு. ஆனால் அவரை இயக்குறது பாரதிய ஜனதா கட்சி தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை.